மீண்டும் சரி செய்து கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ச்சியாக பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத காரணத்தால் தற்போது திமுகவினர் அந்த கோவை 74வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மாநகராட்சி சுகாதார அலுவலகம் முன்பாக தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிங்காநல்லூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டமானது இருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தில் திமுகவினருடன் பொதுமக்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் 300க்கும் மேற்பட்டோர் தற்போது மாநகராட்சி அலுவலகம் முன்பாக குவிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனையடுத்து இப்பகுதியில் ஏராளமான போலீசார் தற்போது பாதுகாப்பு பணிக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களை பொறுத்தவரை மாநகராட்சி நிர்வாகம் மிகவும் மெத்தன போக்குடன் செயல்படுவதாகவும் இந்த பகுதியில் சாலை வசதி, குடிநீர் வசதி போன்றவை உடனடியாக செய்து கொடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு செய்து கொடுத்த பின் அந்த பாதாள சாக்கடையாக போடப்பட்ட குழிகள் அனைத்தும் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து பலமுறை மாநகராட்சியிடம் வலியுறுத்தி உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே மாநகராட்சி நிர்வாகம் இந்த விவகாரத்தில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்கக்கூடிய நிலையில் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கைது செய்வதற்காக காவல்துறையினர் வந்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் காரணமாக இப்பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. பாலா.
கோவை ராமநாதபுரம் பகுதியில் குடிநீர் பாதாள சாக்கடை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக் கோரி சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் தலைமையில் திமுகவினர் உள்ளிட்ட ஏராளமானோர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி குருசாமி.